Hi friends, இப்போ நம்ம ஒரு மாலை சுற்றி பார்க்க போகிறோம். அமெரிக்காவிலேயே மிகப்பெரிய ரெண்டு மால் இருக்குதுங்க. ஒன்று வந்து வால்மார்ட்டு, இன்னொன்று வந்து டார்கெட்டு. இது வந்து டார்கெட் மால். இந்த மால் கிட்டத்தட்ட 200 ஏக்கரில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த மால்குள்ளே வந்தால் ஃபோன் இல்லாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம தொலைஞ்சு போயிட்டோம்னா கண்டுபிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஃபோன் வேணும். இங்கே நம்மளுக்கு பாஷையும் தெரியாதா, அதனால் ஃபோன் கண்டிப்பாக கையில் இருக்கணுங்க. ட்ரெஸ்ஸு இல்லாத பொருளே கிடையாதுங்க. தலைக்கு போடுற பேண்டு, குழந்தைங்களுக்கு எல்லா பியூட்டி ஐட்டமும் அங்கே இருக்கு பாருங்க. லிப்ஸ்டிக்லேருந்து ஃபவுண்டேஷன், ஃபேஸ் க்ரீம் எல்லா ஐட்டமும் அங்கே இருக்குது. குழந்தைங்களுக்கு மட்டுமான ட்ரெஸ் மட்டுமே இங்கே இருக்குங்க. இது வந்து ப்ரெக்னென்ட் லேடிக்கான ட்ரெஸ்ஸுங்க. க்ளீனிங் ஐட்டம் ஃபுல்லாக. குழந்தைங்களுக்கான பொம்மைகள், ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் ஐட்டம். வந்து கிறிஸ்மஸ் ஆரம்பமாகுது இல்லைங்களா, அது ஃபுல்லாக டெக்கரேஷன் வச்சுருக்காங்க. தேவையானது வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறவங்க இந்த மரத்தோட கூட அப்படியே வாங்கிட்டு போகிறாங்க.
Well, this one's also $3. Low-key looks better.
TV.
You can never go back. That's right.
பெரிய டிவிலேருந்து சின்ன டிவி வரைக்கும் ஃபுல்லாக TV rack.
Okay, and now if I said I never watched Stranger Things, Zach would they have a brat
Books.
I'm posting this on my story being like, she never watched the show.
Yeah, do it. I think they're in the next aisle. Oh, it's okay. The Rosalie album's sold out.
It's like my nightmare.
I don't even wanna look at it.
This
It's sold.
இப்போ நாங்கள் ஏன் இந்த ஷாப்புக்கு வந்திருக்கோன்னா, பனி ஆரம்பிச்சிடுச்சுங்க. அதனால் காரோட விண்ட்ஷீல்டுக்கு வந்து லிக்விட் வாங்கணும். அதுக்காக இந்த கடைக்கு வந்திருக்கோம்.
That's actually a really good idea. Yeah, that's what I was saying.
பசங்கள்லாம் வந்திருக்காங்க பாருங்கள், ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸுங்க.
Digga, wenn du mir die kaufst, Moritz, dann wär ich wirklich krank.
Ja, dann 65 Euro.
Oh. Moritz, das sind wirklich die besten.
Bro is not sore.
What do you mean not sore?
I went to the gym 2 days ago.
Oder Moritz?
Like,
school bag எல்லாம் இருக்குது. இங்கே இல்லாதது எதுவுமே இல்லைங்க. குழந்தைங்களோட டாய்ஸ். இவ்வளோ இருக்குப்பா. அணில் குட்டியிலேருந்து டைனோசர் வரைக்கும் அங்கே எல்லா பொம்மையும் இருக்குங்க.
What's a week ago?
Una semana?
What is a week ago?
Like 2 weeks ago.
வீக்கெண்டில் எங்கே போகலான்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பேசின்னு போகிறானுங்க. இது வந்து பெண் குழந்தைங்களுக்கான பொம்மைங்க. எல்லா விதமான டாலும் வச்சுருக்காங்க பாருங்கள். பொம்பளை குழந்தைங்களுக்குனாவே நல்லா அழகாக கலர் கலர் கலராக இருக்குங்க. இதுதாங்க நாங்கள் வாங்கினது காருக்கு தேவையான பொருட்கள். பில் கவுண்டருக்கு வந்தாச்சு. பில் போடணும். போட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கி முடிச்சிட்டோம். இந்த ஷாப்பு ஒரு 1% கூட என்னால் சுற்றி பார்க்க முடியல மோஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.